Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தா நான் ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். அதாவது கேசரி செய்ய போகிறேன். இந்த கேசரி வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து உடச்ச கோதுமை, அதாவது கோதுமை ரவை சொல்லுவாங்கள்ல, இது உப்புமாலாம் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் கோதுமை நொய். இந்த கோதுமை ரவாவை வச்சு நான் வந்துட்டு இப்போ கேசரி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு வந்துட்டு எந்த அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்பு வந்துட்டு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் பிடிக்கும்னா நீங்கள் வெல்லம் கூட போட்டு செய்யலாம். ஆனால் வந்துட்டு இந்த கேசரியை பொறுத்த வரைக்கும் வெள்ளை சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அதை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு 2 ஏலக்காய் வந்து சர்க்கரையை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 பாதாம் பருப்பு, ஒரு 4 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். கலர் பவுட்ரு உங்களுக்கு தேவையாக இருந்தால் போட்டுங்க. கலர் பவுட்ரு தேவை இல்லைன்னா நீங்கள் போட வேணாம். அது நல்லாவே அந்த ஒயிட் கலராகவே இருக்கும். இந்த இதே கலரில் சந்தன கலரில் இருக்கும். நான் கொஞ்சம் கலர் பவுடரையும் எடுத்து வச்சுருக்கேன். நெய் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு இதால் ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ ரவா வந்துட்டு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 கப்பு தாண்டி தான் வரும். அந்த நெய் எடுத்திருக்கேன். நெய் வந்துட்டு முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு நம்ம வந்து கடைசியாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம், போதும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக நெய்யும் ஊற்ற தேவையில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடி என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இதை வந்து ஒரு கோதுமை ரவை வந்து இதை கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இதை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா வந்து கழுவிட்டேன். 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து நம்ம இந்த ரவையை வந்துட்டு நெய்யில் வந்துட்டு வறுத்து எடுத்துடணும். வாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாகட்டும். இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். அந்த முந்திரியை போட்டுடலாம். இதை எடுத்துடலாம். அடுத்து இந்த ரவாவை இதிலே போட்டு வறுத்தரலாம். அந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறம் பொல பொலன்னு வந்துடும்.
நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு 1 கப்பு நான் ரவை எடுத்திருக்கேன். 3 கப்பு வந்து நான் தண்ணி ஊற்ற போகிறேன். 1 2 3. கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிறேன், சால்ட்டு. ஏன்னா வந்து இது வந்து நல்லா இனிப்பை வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் எப்போதுமே ஸ்வீட் செய்யும் போது நான் போடுவேன், அது என்னோடய பழக்கம். இதை வந்துட்டு அப்படியே வந்து சிம்மில் வச்சிடலாம். இது வந்துட்டு நல்லா வேகணும். அப்படியே வந்து நான் மூடி வச்சிட்றேன். நல்லா வந்துட்டு அது சிம்மில் வந்துட்டு வச்சிட்டோம்னா அது அப்படியே நல்லா வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷமோ ஒரு 6 நிமிஷமோ நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில வந்துட்டு நீங்கள் கிண்டி விடுங்க. இப்போ நல்லா வந்துட்டு ஒரு 5-6 நிமிஷம் வந்துட்டு நல்லா வேக வச்சுட்டேன். பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளவு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. வெந்தால் தான் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ வந்து நான் வந்து இதில் கொஞ்சமாக ஃபுட் கலரு சேர்க்குறேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைனாக்கா நீங்கள் வேணாம், நீங்கள் ஊற்ற வேணாம். கேசரினாலே அந்த கலர் இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு அது கேசரி மாதிரி தெரியும். இது அல்வா பவுட்ரு. இப்போ அடுத்து வந்து நான் சர்க்கரை போட்டுடுறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து 2 கப்பு போடணும். 2 கப்பு போட்டால் நல்லா தூக்கலாக இருக்கும் இனிப்பு. ஆனால் நான் வந்துட்டு 1 கப்பு தான் போடுறேன். 1 கப்பு வந்து ரவாவுக்கு, கோதுமை ரவாவுக்கு 1 கப்பு வந்து நான் போடுறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.5 கப்பு போட்டுங்க. இது போட்ட உடனே வந்து கொஞ்சம் இலகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்துட்டு உங்களுக்கு திக்காயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே கரையட்டும். பாருங்கள், தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். திரும்பவும் வந்து கொஞ்சம் திக்காயிடும். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரை போடணும். நல்லா பாருங்கள், இந்த ஒரு கப்பு தான், இந்த ஒரு கப்பால் தான் நான் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். எவ்வளவு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்தால் தான் அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நல்லா மலர்ந்து வெந்து வரணும். அது அப்படியே முத்து முத்தாக இருக்கும். நம்ம சாப்பிடும் பொழுது அந்த டேஸ்ட் வந்து நல்லா வந்து வாயில் வந்து நம்ம சாப்பிடும்போது தெரியும். முத்து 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 முத்தாக அந்த கோதுமை ரவை வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த நெய்யில் வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பாக்கி இருக்கட்டும், கடைசியாக ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்கள். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு நல்லா. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். மேலே வந்துட்டு இந்த முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான், கேசரி ரெடி பண்ணியாச்சு. நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்றீங்களா? இந்த இனிப்பே கரெக்டாக இருக்குது. ஒரு கப்பு வந்து கோதுமை ரவைக்கு கரெக்டாக ஒரு கப்பு கரெக்டாக இருக்குது. இந்த இனிப்பு சூப்பராக இருக்குது. போதும். இதுக்கு மேலே இனிப்பு போட்டாலும் ரொம்ப இனிப்பு இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க, வேறு லெவல். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.